சில பரப்புற வதந்திகளையும் பொய் செய்திகளையும் பார்த்துட்டு தான் இருக்கேன் எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவரும் தன்னோட தொண்டர்களும் அப்பாவி பொதுமக்களும் இறக்கிறத எப்பொழுதும் விரும்ப மாட்டாங்க இந்த சம்பவத்தில் உயிரிழந்தவங்க எந்த கட்சி சார்ந்தவர்களாக இருந்தாலும் என்னை பொறுத்த வரைக்கும் அவங்க நம்மளோட தமிழ் உறவுகள் முதல்வர் ஸ்டாலின் அவர்களே கைது செய்யப்பட வேண்டியது புஷி ஆனந்த் ஆதவார்ஜுனா நிர்மல் இது ஒரு பக்கம் இருந்தாலும் கைது செய்ய வேண்டியது உங்களுடைய அதிகாரிகளை கைது கைது மக்களை காப்பாற்ற முடியாத திமுக அரசாங்கத்தின் தானே கைது பண்ணணும் இன்னும் ஒரு படி போய் சொல்லணும்னா அந்த இருக்கக்கூடிய அமைச்சர் அவரையும் கைது பண்ணணும் அதை விட்டுட்டு என்ன இன்னைக்கு ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணிருக்கீங்களே சார் எனக்கு புரியலையே சோசியல் மீடியால வதந்திகளை பரப்பாதீங்க பரப்பதே உங்க ஆட்கள் தானே

இது வரைக்கும் நீங்க ஆக்ஷன் எடுக்கல சார் நாற்பத்தி ஒரு உயிர் போயிருக்கான ஆக்ஷன் எடுக்கல இது வரைக்கும் நீங்க வீடியோ போட்டுட்டு இருக்கீங்க அதுக்கு முன்னாடி முதலமைச்சர் வேற ஒரு டேக் போட்டிருக்கீங்க புரியல சார் என்ன மிரட்டுறீங்களா தமிழக மக்களை பார்த்து மிரட்டுறீங்களா யாரும் பேசக்கூடாதா உண்மையை பேசக்கூடாதா நாங்க பாரதிய ஜனதா கட்சி மத்தியில் ஆளக்கூடிய கட்சி நாங்க பேசுவோம் உண்மையை பேசுவோம் உறக்க பேசுவோம் இந்த மிரட்டுற வேலையெல்லாம் விட்டுட்டு இப்போ நீங்க என்ன ஆக்ஷன் எடுத்திருக்கீங்க சார் இப்போ வரைக்கும் நீங்க என்ன ஆக்ஷன் எடுத்திருக்கீங்க சொல்லுங்க பாப்போம் எல்லாம் போயிட்டு வந்தீங்க உங்க மகன் வந்தாரு துபாயில இருந்து வந்தாரு கரூருக்கு போனாரு திருப்பி வந்தாரு துபாய் கிளம்பிட்டாரு பிரைவேட் ஜெட் பிளைட்ல சார் பிரைவேட் ஜெட் பிளைட்ல அதனால இதுதான் உங்களுக்கு மக்களுக்கு மேல இருக்கக்கூடிய ஒரு அக்கறை அதனால வீடியோ போடுறத விட்டுட்டு இப்பயாவது ஆக்ஷன் எடுங்க உங்க எஸ்பி மேலயும் உங்க கலெக்டர் மேலயும் அங்க இருக்கக்கூடிய ஏடிஜிபி மேலே இவங்க மேல ஆக்ஷன் எடுங்க அதை விட்டுட்டு ஏன் மக்கள் மேலேயே உங்க கோவத்தை காட்டுறீங்க கோவப்பட வந்து உங்க மேல சார் யூ ஹாவ் பிகம் இன்காம்பிடன்ட் யுவர் கவர்மெண்ட் பிகம் இன்காம்பிடன்ட் திராவிட மாடல் இஸ் ஜீரோ மாடல் இஸ் ஃபெயிலியர் மாடல் சார்